சார் வணக்கம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வீடியோ வந்து முழுசாக தெரியும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற ப்ராஜெக்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பஞ்சப்பூர் டு மதுரை ரோட்டில் என்ஹெச் மேலே தான் நம்ம பண்ணியிருக்கோம். நம்ம ப்ராஜெக்ட் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா நம்ம மதுரை ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா ITC, Sanmar, TVS global, SRF, Rane இது போன்ற இண்டஸ்ட்ரியலுக்கு மத்தியில் என்ஹெச் மேலே ஆன் ரோட்டில் தான் நம்ம ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். ஏன் இங்கே ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ப்ராஜெக்ட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் ஒர்க்கர்ஸ் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அது இல்லாமல் அதில் உள்ள ஹையர் ஆஃபீஸர் ஒர்க் பண்ணுறாங்க, ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அவங்களுக்கு அந்த சரௌண்டிங்கில் ரெண்டல் பர்பஸ்க்கு நல்ல ஒரு டிமாண்டில் போயிட்டுருக்கு. அதில் நம்ம ப்ராஜெக்ட்டில் வந்து நீங்கள் பிளாட் வாங்கினீங்கன்னா ரெண்டல் பர்பஸ்க்கு ஏதாவது பில்டிங் கட்டி ரெண்டல் விட்டுக்கலாம். அப்படி இல்லைனா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு பர்பஸ்க்காக இந்த ப்ராஜெக்ட் நம்ம பண்ணியிருக்கோம். அதனால் வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்கள், உங்களோட மனையை புக் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பிடிச்சிருக்கும். ஒரே ஒரு முறை வந்து எங்கள் பிளாட்டை வந்து பாருங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா புக் பண்ணுங்கள், இல்லாட்டி வந்துடலாம். Okay, thank you sir, thank you so much.